இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். அது என்னன்னா வரப்போகிற அட்சய திருதியை பற்றி தான். நண்பர்களே, இந்து மதத்துல அட்சய திருதியை நாள் எவ்வளவு விசேஷமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அட்சயம் அப்படின்னா குறையாதது, வளருவது என்பதுதான் அர்த்தம். அன்னைக்கு நாம செய்யற எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சரி, வாங்குற பொருளா இருந்தாலும் சரி, அது பல மடங்க பெருகும், மென்மேலும் வளரும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இந்த நாளில் லட்சுமி தேவியையும் செல்வத்துக்கு அதிபதியான குபேரனையும் மனதார வழிபடுவோம். நிறைய நண்பர்கள் இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்கி வீட்டுல சேர்க்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இது அவங்க வீட்டுல செல்வச் செழிப்பை கொண்டு வரும்னு நம்புறாங்க. நண்பர்களே, எப்படி ஒரு சில நல்ல பொருட்களை இந்த நாளில் வாங்குறதுனால நமக்கு செல்வமும் செழிப்பும் கிடைக்குதோ, அதே மாதிரி சில பொருட்களை தெரியாம கூட வாங்கிட்டா அது நமக்கு துரதிருஷ்டத்தையும் லட்சுமி தேவியோட கோபத்தையும் பெற்று தந்திடும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆமாம் நண்பர்களே, நம்ம நல்லதா நினைச்சு செய்யற ஒரு விஷயம் எதிர்மறையா மாறிடக்கூடாது இல்லையா? அதனால அட்சய திருதியை அன்னைக்கு நாம மறந்தும் கூட வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். கவனமா கேளுங்க நண்பர்களே. முதலாவதா நாம கவனிக்க வேண்டிய விஷயம், அதிர்ஷ்டம் பொங்கும் அட்சய திருதியை நாளில் மறந்தும் கூட கருப்பு நிற பொருட்களை வாங்கக்கூடாது நண்பர்களே. கருப்பு நிற ஆடைகள், கருப்பு பாத்திரங்கள், கருப்பு அலங்கார பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு அதை வாங்குறதை தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா கேட்டீங்கன்னா, கருப்பு நிறம் பொதுவா எதிர்மறை ஆற்றலோட தொடர்புடையதா பார்க்கப்படுது. குறிப்பா சனீஸ்வர பகவான், ராகு கேது போன்ற கிரகங்களோட ஆதிக்க நிறமா கருப்பை சொல்லுவாங்க. இவ்வளவு மங்களகரமான ஒளிமயமான நாளில் நாம போய் கருப்பு நிற பொருட்கள் வாங்கினா அது நம்ம வீட்டுக்கு எதிர்மறை சக்திகள் ஈர்க்கும், தேவையில்லாத மன கஷ்டங்களையும் பண இழப்புகளையும் ஏற்படுத்தும்னு பெரியவங்க சொல்றாங்க. அதனால முடிந்தவரை அன்னைக்கு பிரகாசமான மங்களகரமான நிறங்களில் பொருட்களை வாங்குங்க நண்பர்களே. கருப்புக்கு நோ சொல்லிடுங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம், அட்சய திருதியை அன்னைக்கு கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்க்கணும். கத்தி, அரிவாள்மனை, கத்தரிக்கோல், ஊசி, குண்டூசி இந்த மாதிரி கூர்மையான முனை இருக்கிற எந்த பொருளையும் அன்னைக்கு வாங்கவே கூடாது. யோசிச்சு பாருங்க நண்பர்களே, இந்த பொருட்கள் எல்லாமே வெட்டுறதுக்கும் குத்துறதுக்கும் பிரிக்கிறதுக்கும் பயன்படுறவை. ஆனா அட்சய திருதியை நாளுன்னா சேர்வதற்கும் வளர்வதற்கும் உரிய நாள். அந்த நாளில் கூர்மையான பொருட்களை வாங்குவது குடும்பத்தில ஒற்றுமை குறைவும் பிரிவினையும் வீண் சண்டைகளையும் ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. இது லட்சுமி தேவியின் அருளுக்கு உகந்ததல்ல. அதனால இந்த மாதிரி பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஒரு நாள் முன்னாடி இல்லையெனில் ஒரு நாள் பின்னாடி வாங்கிக்கோங்க நண்பர்களே. அட்சய திருதியை அன்னிக்கு வேண்டாம். மூன்றாவதாக கவனிக்க வேண்டியது, அட்சய திருதியை அன்னிக்கு வீட்டுக்குள் முட்கள் நிறைந்த செடிகள் அல்லது மரக்கன்றுகள் வாங்கக்கூடாது நண்பர்களே. உதாரணமா கள்ளி செடி, முள் அதிகமுள்ள ரோஜா செடிகள், வேறு ஏதாவது முள் செடிகள். வாஸ்து சாஸ்திரப்படி முட்கள்னு சொன்னால் தடைகள், எதிர்மறை சக்தி குறிக்கப்படுது. நம்ம வீட்டுக்குள்ள சந்தோஷமும் பாசிட்டிவ் எனர்ஜியும் வரணும்னு நினைக்கிற நாளில் முள் செடிகளை வாங்கினா அதே தடைகளை நாம வரவேற்கிற மாதிரி ஆகும். இதனால வாஸ்து குறைபாடும் எதிர்மறை சக்திகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால செடிகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மங்களகரமான பூ பூக்கும் முள் இல்லாத செடிகள் வாங்குங்க நண்பர்களே. முள் செடிகளை தவிர்க்கணும். கடைசியாக நான்காவது விஷயம், அட்சய திருதியை நாளில் இரும்பு பொருட்களை வாங்குவது சரியல்லன்னு பெரியவர்கள் சொல்றாங்க நண்பர்களே. இரும்பு பொதுவா கடின உழைப்பும் போராட்டமும் குறிக்கிற ஒரு உலோகமா பார்க்கப்படுது. இதுவும் சனி பகவானோட தொடர்புடையது.
அட்சய திருதியை நாள்ல நாம லட்சுமி தேவியோட அருளை வேண்டி செல்வம் பெருகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கஷ்டத்தையும் தடைகளையும் குறிக்கிற இரும்பு பொருட்களை வாங்குவது நம்ம வீட்டு நிம்மதியையும் பாதிக்கக்கூடும். அதனால அன்னிக்கு இரும்பு பாத்திரங்கள் இல்லையெனில் இரும்பு பொருட்கள் வாங்காமல் தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, மண்பாண்டம் மாதிரி மங்களகரமான பொருட்கள் வாங்குங்க நண்பர்களே. ஆக நண்பர்களே, நாம இப்ப பார்த்த இந்த 4 வகையான பொருட்களை, கருப்பு நிற பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள், முட்கள் நிறைந்த செடிகள், இரும்பு பொருட்கள், இவை எதையும் அட்சய திருதியை அன்னிக்கு வாங்காம இருப்பது ரொம்ப முக்கியம். நண்பர்களே, இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச நம்பிக்கைகள். இந்த மங்களகரமான நாளில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கணும், நம்ம வீட்டுல சந்தோஷமும் செல்வமும் பெருகணும்னு இருக்கிற நல்ல எண்ணத்துல தான் இந்த சடங்குகள் இருக்கிறது. அதனால இந்த விஷயங்களை கவனமா கடைபிடிச்சு இறைவனை மனதார வழிபட்டு தான தர்மங்கள் செஞ்சு அந்த நாளோட முழு பலனையும் பெறுவோம் நண்பர்களே.